Hi all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கோம். இது எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்த லாங் வீடியோ. இது வரைக்கும் 8 மினிட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து 10 மினிட்ஸ் 23 செகண்ட்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ எண்டு வரைக்கும் பாருங்கள், என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி கோலம்லாம் போடுவேன். எங்கள் அத்தை வீட்டில் போட மாட்டோம். ஏன்னா மாடியில் இருக்கிறனால எங்கள் அத்தை வீட்டில் போட மாட்டோம். இன்றைக்கி எப்பயும் இந்த இடத்துல குட்டியாக தான் கோலம் போடுவோம். எங்கள் வீட்டு முன்னாடி வந்து ஒரு டெத் ஆகிடுச்சு. அதனால் இங்கேயே எங்கள் அம்மா பெருசாக எவ்வளோ பெருசாக போட்டுக்கிறியோ அவ்வளோ பெருசாக போட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இங்கேயே நாங்கள் கோலம் போட்டு முடிச்சிட்டோம். எங்கள் அம்மா வீட்டில் காலையில் எங்கள் அம்மா மேக்ஸிமம் ஒரு 5 o'clockலாம் எழுந்திரிச்சி வாசல் தெளித்து கோலம் போட்டுருவாங்க. ஆனால் நாங்கள்லாம் இங்கே வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. எங்கள் அத்தை எப்போ எழுந்திரிக்கிறாங்களோ அதுதான். இதுதான் இன்றைய நான் போட்ட கோலம். அப்படியே காலையில் பார்த்தா பூவெல்லாம் பூத்துச்சு. அதை எடுத்து சாமிக்கு வச்சுருவோம் நாங்கள். ஒரு 10 o'clock போல் அம்மாயி வந்து சாமிக்கு எடுத்து வைப்பாங்க. இந்த காட்டெல்லாம் பார்த்தா எங்களுக்கு பழைய மெமரிலாம் எனக்கு ஞாபகம் வந்துடும். அந்த வழியாக ஸ்கூல் போனது 6th to 10th நாங்கள் இந்த காட்டு வழியாக தான் ஸ்கூல் போய் நாங்கள் படித்தோம். இந்த மூலையில் ஒரு மருதாணி மரமே இருந்தது. அது எப்படி இதாயிடுச்சுன்னு தெரில, டெமாலிஷ் ஆயிடுச்சு ஃபுல்லாக. அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம், அப்படியே கட் ஆகிடுச்சு. போன தடவை தீபாவளியும் போது நீங்கள் லாங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் சங்குப்பூ வந்து பறித்து எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தான் டீ போட்டு குடித்தேன். ஆனால் இது வந்து அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக பறித்து அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீ போட்டு ஜாலியாக குடித்தேன். நிஜமாலுமே சொல்கிறேன், ஃப்ரெஷ்ஷுக்கும் காய வச்சு எடுத்து அதை வந்து நம்ம போடுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. எங்கள் அம்மா தண்ணி வச்சுட்டாங்க, நானே வந்து சரி போட்டு நானே குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இதில் நான் வந்து சர்க்கரைலாம் ஆட் பண்ண மாட்டேன். அப்படியே ஜஸ்ட்டு வார்மாக இதை வந்து அப்படியே எடுத்து குடிச்சிடுவேன், அவ்வளோதான். இப்போயும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி சன்ரை மாதிரி பண்ணியாவது லைட்டாக வந்து அதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனாலும் அம்மா விதை கொடுத்தாங்க. அப்படியே அதை குடிச்சிட்டு ஒரு குட்டி காசிப், ஊரில் என்ன நிலவரம். நம்மளே ஒரு 4 மாதம் கழிச்சு தானே போகிறோம், 2 மாதம் 3 மாதம் கழிச்சு தான் போவோம். குட்டி காசிப். எங்கள் அம்மா வந்து சிறந்த டைலர், உண்மையாக சொல்லணுன்னா நல்ல டைலர். அம்மா நல்லா தைப்பாங்க. அப்போல்லாம் வந்து இந்த ஃப்ரீ டைலரிங் அந்த மாதிரிலாம் இருக்கும். எங்கள் அம்மா வந்து ஸ்கூல்லாம் ஹாஸ்டல்லேருந்து படிச்சுட்டு வந்து ஒரு 10த்துக்கு அப்புறம் ஏதோ டைலரிங் மாதிரி இது பண்ணி அதுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டு வந்து தைக்க ஆரம்பித்தாங்க. நல்லா தைப்பாங்க, சூப்பராக தைப்பாங்க. அப்புறம் பாப்பாவும் தம்பியும் மாடிக்கு போகணும் அப்படின்னு மொதல் நாள் சாயந்தரம் நாங்கள் ஊர்லேருந்து வந்து சாயந்தரம் போய் எல்லாம் விளாண்டுட்டு இருந்தனால மறுநாள் காலையில் எழுந்தோடனே மாடிக்கு போகணுன்னு சொல்லி அடம். அதனால் சரி ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் இருக்கலாம், சரி வாம் வெயில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாடிக்கு வந்தோம். தம்பி நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கேமரா பிடிச்சி நின்றுட்டு இருந்தான். எங்களுக்கு சிரிப்பு வந்துருச்சு. அவன் அப்படியே ஒரு அட்டென்ஷன் பொசிஷனில் நின்னான். அவன் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு பாப்பா நானும் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் எடுக்கிறேன்னு நின்றுட்டு இருந்தா. எனக்கு சிரிப்பு தான் வந்தது. உடனே இங்கே அம்மா வீட்டுக்கு வந்தோம்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி வெளியே தான் பிள்ளைங்களெல்லாம் வச்சு குளிப்பாட்டுவோம். அதுங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், அப்படியே ஜாலியாக காற்றாட வெளியே. நாங்களாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது மோட்ரு கேணிலாம் இருக்கும். அப்போல்லாம் அங்கே பக்கத்தில் எங்கேயாவது மோட்ரு ஓடுனுச்சுன்னா நாங்கள் அந்த கேணியில் தான் போய் குளிப்போம். தண்ணி வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் அந்த கேணியில் குளிச்சுட்டு துணிலாம் துவைச்சிட்டு கிளம்பி வந்துடுவோம். அப்புறம் எங்கள் காட்டுக்கும் போவோம். அங்கே காட்டில் போயிட்டு புளிலாம் பொறுக்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன மெமரி தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால். சின்ன மெமரின்னு சொல்ல முடியாது, நிறையா இருக்குது. அதில் ஒரு சில மெமரி டக்கு டக்குன்னு வந்துட்டு போவோம் அம்மா வீட்டுக்கு போனாவே. அப்புறம் எங்கள் அம்மா இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி, எங்களுக்கு வந்து பிரியாணின்னு பேப்பரில் எழுதி கொடுத்தாலே சாப்பிடுவோம், அந்தளவுக்கு பிடிக்கும். அதனால் எங்கள் அம்மா வந்தோன்னே சரி நான் வெஜிடபிள் பிரியாணியே பண்ணுறேன் அப்படின்னாங்க. எங்கள் அம்மா ஸ்டைல் எப்படின்னா வெங்காயம் தக்காளிலாம் போட மாட்டாங்க. நான் அன்றைக்கி கேட்டனால நீங்கள் போட மாட்டிங்களேன்னு சரி நான் போட்டு செய்கிறேன் அப்படின்னாங்க. அதனால் வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டிருக்காங்க. இல்லாட்டி எங்கள் அம்மா வெங்காயம் தக்காளி எதுவுமே போட மாட்டாங்க. வெறும் காய் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அப்படியே தான் குக் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். நான் வேணால் ஒரு நாள் ஊருக்கு போகும்போது ஃபுல் ரெசிபி வேணால் காமிக்கிறேன். தயிர் கீர் எதுவுமே ஊற்ற மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் அம்மா வந்து சேவா சங்கத்தில் பழகுனது, அதாவது சாப்பாட்டை எடுத்து கும்பிட்டுட்டு சாப்பிட்ணுன்றது. இதுதான் வெஜிடபிள் பிரியாணி. இது நெக்ஸ்ட் டே. மல்லிகைப்பூ பூத்திருந்தது அம்மாயி கவனிக்கவே இல்லை. இங்கே பார்த்தீங்களா குட்டி குட்டியாக மொட்டு வச்சுருக்கு. இப்போ தான் மொட்டு வச்சு சீசன் ஆரம்பிச்சிருக்கு போல். இது வந்து அடுக்கு மல்லி, அதாவது ஒரு ரோஸ் மாதிரியே நல்லா பெருசாக பூக்கும். இது இங்கே கருவேப்பிலை செடி அம்மா குட்டி குட்டியாக நிறையா வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு இல்லைனாலும் ஒரு வீட்டு தேவைகளுக்கு கரெக்டாக இருக்கும் அம்மாவுக்கு. இங்கே சங்குப்பூவோடு சேர்ந்து அப்படியே செம்பருத்தியும் மலர்ந்துருந்தாங்க, பார்க்க நல்லா இருந்தது இன்றைக்கி. இங்கே பார்த்தீங்களா சாமிக்கெல்லாம் அம்மாயி வச்சுடுவாங்க காலையிலேயே குளிச்சுட்டு. எங்கள் அம்மா பீரோ திறந்து நான் ஒரு பூனை பொம்மை எடுக்கிறேன்ட்டு எடுத்தாங்க. அப்போ இந்த ஃபோட்டோலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆல்பத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து எங்கள் அம்மா, இது வந்து எங்கள் சாவித்ரி அம்மை. இதெல்லாமே சிலோனில் அட்டன்னு சொல்லுவாங்க அவங்க ஏரியாவை, சிலோனில். எங்கள் அம்மாயி மாமா, எங்கள் அம்மாயி ஏதோ ஒரு கோயிலுக்கு போனது, பீச்சு, இதெல்லாம் இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா கன்சீவாக வந்தம்போது. இது சரோஜா தேவி சாவித்ரின்னு நினைக்கிறேன் இவங்க ரெண்டு பேர். இது எங்கள் அப்பா சிங்கப்பூர்லேருந்து எடுத்தது.
இதெல்லாம் வந்து பழைய ஃபோட்டோ. எங்கள் அம்மாய்க்கு எவ்வளோ லாங் ஹேர் இருந்ததுன்னு பாருங்களேன். இதெல்லாம் எங்கள் அக்காவோட காது குத்தும்போது போயிருந்தபோது எடுத்த ஃபோட்டோஸ் நிறையா குட்டி குட்டியாக. இது எங்கள் அக்கா, இது எங்கள் அம்மா. ரெண்டு பேரும் குட்டியாக இருக்கும்போது ஒரே மாதிரி இருப்பாங்க. இது ஸ்ரீரங்கம் கோயிலோட அந்த கோபுரம், அப்பயே ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க அந்த மாதிரி. இது எங்கள் மாமா, இது எங்கள் அம்மாயி தாத்தா. நிறையா குட்டி குட்டியாக எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட். எங்கள் தாத்தா ஒரு கேமரா வச்சுருப்பாரு, அப்பப்போ அப்படியே ஃபோட்டோ எடுத்துருவார். பின்னாடி பார்த்தீங்கன்னா லைன் வீடு. அங்கே சிலோன்லலாம் லைனாக வீடு இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே போனால் இன்னொரு வீட்டுக்குள்ளே அப்படியே போகிற மாதிரி தான், அந்த மாதிரிலாம் லைன் வீடு இருக்கும்னு சொல்லுவாங்க. நானும் எங்கள் அம்மா உட்காந்து ஊர் நாயம் பேசிக்கிட்டே அப்படியே அந்த ஆல்பத்தை பார்த்து முடித்தோம். அதுக்கப்புறம் அப்படியே நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நானும் அம்மா அம்மா எல்லாருமே கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க, அதனால அப்படியே ஊருக்கு கிளம்பிடலான்னு கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஒரு ஒர்க் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு கிளம்புனா கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். நான் சொல்லியிருந்தேன்ல அன்பாக்சிங், அது இதுக்கப்புறம் தான். இதுதான் துறையூரோட மெயின் இது பாலக்கரைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டு. இது ரெண்டு தான் ஹாட் சிட்டின்னு மாதிரி துறையூருக்கு. ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் அந்த ஏரியா. இன்றைக்கி நாங்கள் வந்து டைம் வந்து சண்டே, அதனால் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்குது. டார்லிங் தான் வந்திருக்கோம் இப்போ. டார்லிங்கில் வந்துட்டு ஹஸ்பண்டுக்கு ஒரு ஃபோன் எடுக்கலான்னு தான் வந்தோம். நான் எப்பயும் தீபாவளிக்கு ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுவேன். ஒன்று தீபாவளிக்கு முன்னாடி வாங்குவோம், இல்லாட்டி பின்னாடி வாங்குவோம். A35 வாங்கணுன்னு தான் பிளானு. ஆனால் A36 தான் இருந்தது. நான் வாங்கினதுக்கப்புறம் இது எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு அப்படியே அது சரி நீங்கள் இஎம்ஐக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு 0 டவுன் பேமெண்ட் இஎம்ஐயில் நாங்கள் வாங்கியிருந்தோம். நான் எப்பயுமே ஃபோனு இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து இஎம்ஐயில் ப்ரிஃபர் பண்ணுவேன். பஜாஜ் தான் போடுவோம். ஏன்னா நான் அது வந்து மினிமம் அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி எதுவும் இருக்காது. அதனால் நாங்கள் இஎம்ஐ போவோம். அதே மாதிரி ஒரு இஎம்ஐ முடிஞ்சால் மட்டும்தான் இன்னொரு இஎம்ஐக்கு போவேன். நான் டக்கு டக்குன்னு இஎம்ஐ போடுற ஆள்லாம் கிடையாது. நான் ஒரு பொருள் வாங்கணுன்னா அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 to 7 months யோசிப்பேன். சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் வாங்கணுன்னாலே அந்தளவுக்கு யோசிப்பேன். ஏன்னா நான் டக்குன்னுலாம் எதையுமே வாங்கிட மாட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்புறமேல் ஃபோன் வந்து ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. சரி நான் அதை ஓப்பன் பண்ணுங்கன்ட்டு ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதுதான். நீங்கள் எப்படி வந்து ஃபோன்லாம் வாங்குவீங்க? ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்குவீங்களா, இல்லை இஎம்ஐயில் வாங்குவீங்களா, இல்லை நீங்கள் எப்படி எலக்ட்ரானிக் பொருள்லாம் வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எல்லாருமே. இதுதான் ஃபோனோட ஓப்பனிங் அப்படின்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்ஸ்லாம் இருந்தது. பஜாஜ் சாரி பட்டர்ஃப்ளையில் வந்து மேட் ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி இருந்தது. 8000 சம்திங். நெக்ஸ்ட்டு வாங்கினா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் அந்தளவுக்குலாம் டக்குன்னு எந்த பொருளையும் பார்த்தோன்னு வாங்கலாம் மாட்டேன்.
இது அப்படியே சும்மா ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஒரு கேக் வேவ்ஸ் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன். அந்த எப்பயும் அஸ்வின் போவோம். இப்போ வந்து ரீசெண்டாக இங்கே கேக் வேவ்ஸ் இங்கே பக்கத்தில் இருக்குன்றனால அங்கே போயிருந்தோம். பாப்பாவுக்கு அவருக்கெல்லாம் மூஸ் வாங்கியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டோனட்டு, 2 டோனட் வாங்கியிருந்தோம், அவ்வளோதான். அப்புறம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். ஜஸ்ட் ஒரு வீடியோ மாதிரி எடுப்போம், நாளைக்கு நம்ம ஒரு ஷாப் பேஸ்ட்ரி ஷாப் போட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி வந்து டிஸ்பிளே பண்ணோம், ப்ரைஸிங்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி வந்து அவங்க ப்ரைஸிங் பண்ணுறாங்க, நம்மளுக்கு எப்படி இருக்குது. அப்புறமேல் நான் எங்கேயும் போனால் ப்ரைஸிங்கும் அந்த ஃபுட்டோட குவாலிட்டியும் பார்ப்பேன், நம்ம எந்தளவுக்கு குவாலிட்டியாக பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு பஃப் ஐட்டம்லாம் பார்த்துட்டு அப்புறமேல அதில் என்ன வெரைட்டிஸ் இருக்குது, ரோல் என்ன இருக்குது, அப்புறம் லாவா கேக்கு அதோட ப்ரைஸிங்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு இருந்துட்டு அப்புறம் சாண்ட்விச், சிக்கன் சாண்ட்விச் நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் டைம் சொல்லியிருப்பேன், எனக்கு சாண்ட்விச் தான் ரொம்ப பிடிக்கும்னு. நான் அதே மாதிரியே சிக்கன் சாண்ட்விச் தான் சொல்லியிருந்தேன். அப்படியே வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே சன்செட் சூப்பராக இருந்தது, ஒரு ஆரஞ்சு மாதிரி இருந்தது. அப்படியே கார்லேயே சாண்ட்விச் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோன்னே அத்தை நான் நைட்டு டின்னர்லாம் தந்துடுறேன்னொன்னே ஓகே ஜாலின்னு வந்தோன்னே ஹார்ட் பீட் தான் பார்த்தேன். லாஸ்ட்டு 25 எபிசோட்லேருந்து ஹார்ட் பீட் ஃபேன் ஆகிட்டேன். ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.